அன்பு நண்பர்களே, ஓய்வு பெற்ற காவலர் சங்கத்திலிருந்து காளிதாசன், சென்னை. அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய Kadhai Vidhai நிகழ்விலே ஒழுக்க முறையை கடைபிடித்து ஓங்கும் தமிழ் கூட்டம், அழுக்கு கரையை தடை விதித்து அறம் அன்பில் ஆட்டம். ஒழுக்க முறையை கடைபிடித்து ஓங்கும் தமிழ் கூட்டம், அழுக்கு கரையை தடை விதித்து அறம் அன்பில் ஆட்டம். விழுதுகள் போல் தாங்குகின்ற வெற்றியாளர் கோட்டம், பழுதின்றி ஓங்கி நின்று பணம் சொத்து நேட்டம். உள்ளுக்குள்ளே கெட்டோர்கள் உறிஞ்சும் குணம் காட்சி, கள்ளத்திற்கு உட்பட்டோர்கள் கருப்பு பணம் சாட்சி. உள்ளுக்குள்ளே கெட்டோர்கள் உறிஞ்சும் குணம் காட்சி, கள்ளத்திற்கு உட்பட்டோர்கள் கருப்பு பணம் சாட்சி. வள்ளலை போல் வாரி இறைத்து வாங்குறாங்க ஓட்டு, துள்ளுகின்ற பருவத்திற்கு துயரம் தானே கூட்டு. அதிசயமான திட்டங்கள் அதெப்படி சாத்தியம், மாதிரியாய் பல பட்டங்கள் மதிகெட்ட வைத்தியம். ஜாதி மதத்தால் குரில் நெடில்கள் சமத்துவமின்றி நாடு, வீதி ஓரத்தில் ஓலை குடில்கள் வளர்ச்சி குன்றி வீடு. ஜாதி மதத்தால் குரில் நெடில்கள் சமத்துவமின்றி நாடு, வீதி ஓரத்தில் ஓலை குடில்கள் வளர்ச்சி குன்றி வீடு. நோய் நொடிகளின் தாக்கத்தால் நலிந்து போய் சமுதாயம், வாய் வயிற்றின் வீக்கத்தால் வீழ்ந்து போன மனித நேயம். காய் பழங்கள் உண்ணாமல் கடையில் போதையை குடித்து, தாய் தந்தையையும் எண்ணாமல் தன்னைத்தானே கதையை முடித்து. காய் பழங்கள் உண்ணாமல் கடையில் போதையை குடித்து, தாய் தந்தையையும் எண்ணாமல் தன்னைத்தானே கதையை முடித்து. வளர்ந்து வரும் இளம் சமுதாயம் வாழ்வில் வளம் காண, தளர்வை தரும் ஏழை வருமானம் தன் நிறைவை பேண. இளைஞர்களின் இதயங்களில் இளையோடட்டும் திண்மை, நாளை வருகின்ற உதயங்களில் நலனாகட்டும் பெண்மை. இளைஞர்களின் இதயங்களில் இளையோடட்டும் திண்மை, நாளை வருகின்ற உதயங்களில் நலனாகட்டும் பெண்மை. கடமையில் கண்ணியம் சேர்த்து கொள்கையில் தரமாய், உடமையில் புண்ணியம் ஈர்த்து உதவுகின்ற கரமாய். கடமையில் கண்ணியம் சேர்த்து கொள்கையில் தரமாய், உடமையில் புண்ணியம் ஈர்த்து உதவுகின்ற கரமாய். நடவடிகளை முன்னால் கோர்த்து நீதி காவல் உரமாய், கடவுள் அருளை அன்பால் பார்த்து கண்ணுக்கு எட்டிய வரமாய். நடவடிகளை முன்னால் கோர்த்து நீதி காவல் உரமாய், கடவுள் அருளை அன்பால் பார்த்து கண்ணுக்கு.